Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கிற இடம் வந்துட்டு கன்னியாகுமரி, அதில் கோவளம் டு கன்னியாகுமரி அந்த மெயின் ரோட்டில் சைடில் இருந்து உங்களுக்கு ஒரு 100 அடிக்கு உள்ள 20 அடி பாதையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லேண்டு. இது வந்து ஃப்ரண்டேஜும் வந்து நல்ல நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வந்து அருமையான லொக்கேஷன். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம், அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கும் வாங்கலாம், ரெண்டுக்குமே பெஸ்ட்டு தான். ரேட்டு வந்து நல்ல சீப் ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து ஓனர் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். உங்களுக்கு கோவளம் டு கன்னியாகுமரி ஆக்சுவலாக அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளாடி வந்து உங்கள் 100 அடியில் இந்த பிளாட் இருக்குது. பார்த்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும். 3 சைடுமே வந்து வீடுகள் தான். ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு முள்வேலி போட்டிருக்காங்க. தெரு எல்லாமே வந்து கம்ப்ளீட் தெரு. அதேமாதிரி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைகள். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல்ஸுக்கு போட்டிருக்கீங்க, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.